Hi, வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இயற்கையோடு சேர்ந்த ஒரு சமையல், எங்களோட ஒரு நாள் எப்படி இருக்குன்றதை பற்றி ஒரு வீடியோவை தான் இந்த வீடியோவில் காண்பிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா தான் கடைசியில் இருக்கிற எண்ட் வரையும் உங்களுக்கு நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். இது நாங்கள் ஸ்கூலுக்கு மார்னிங்கில் பிள்ளைகளை கொண்டு போய் விடக்குள்ளே இப்படி ஒரு அழகான பாலத்துக்கு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இந்த மரத்துலேருந்து நிறைய பேர்ட்ஸுகள் எல்லாம் பறந்து கொண்டு இருக்கும். மார்னிங் டைமில் இப்படி இயற்கையையும் ரசித்து கொண்டு போகிறது, நடந்து போகிறது ஒரு சூப்பரான ஒரு நாள். இந்த அழகான நாளில் நான் இன்றைக்கு ஒரு உங்களுக்கு சுவையான ஒரு மட்டன் கறி செய்து காட்ட போகிறேன். இப்போ சட்டியை வச்சு சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை விடுகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டால் காணும். எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடாயினதும் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்க வெங்காயம், கருவேப்பிலையை போட்டு தாளித்து எடுக்கிறேன். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு பிறகு இஞ்சி பூண்டு போட்டுட்டு அதையும் கொஞ்சம் நேரம் அதின் பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் வதக்கி விடணும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு வதங்கி வந்தோடனே ஏலக்காயும் கொஞ்சம் கருவாவும் கராம்பும் போட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு தக்காளி பழத்தை சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளி பழம், அந்த முழு தக்காளி பழத்தையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு பிரியாணியில் போட்டிருக்கிறேன். அது உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் போடலாம். மட்டன் கறிக்கு சூப்பராக இருக்கும் அது. இந்த மாதிரி தக்காளி பழம் எல்லாம் வதங்கி வந்தோடனே வெட்டி கழுவி சுத்தம் செய்து வச்சிருக்கிற அந்த மட்டனை நாங்கள் எங்களோட தக்காளி பழம் எல்லாம் இந்த வதக்கின அந்த கலவைக்குள்ளே போட்டு நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு நல்லா அவிய விடணும். மட்டன் அவியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ நல்ல வடிவாக அவியறதுக்கு நாங்கள் விடணும். இந்த மட்டன் அவியக்குள்ளே அந்த மட்டனில் இருந்தே தண்ணி நிறைய வரும். அதனால் முதல் நாங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா அவிஞ்சு வரைக்குள்ளே நிறைய தண்ணி விடும். அதுக்கு பிறகு பார்த்து எங்கிட்ட கறிக்களவாக நாங்கள் தூள் சேர்க்கக்குள்ளே தண்ணியை விடலாம்.
இப்போ நாங்கள் கறிக்கு தேவையான உப்பு சேர்க்கிறோம். நீங்கள் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பை சேருங்கோ. இதில் நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கறிக்கு உப்பு சேர்த்த பிறகு நல்ல வடிவாக கலந்து விடணும். இப்படி நல்லா மட்டன் அவிஞ்சு வந்தோடனே இப்படி நுர மாதிரி வந்து நல்ல வடிவாக வரும், அவிஞ்ச மாதிரி தெரியும், அது கலர் எல்லாம் மாறி இருக்கும். இந்த நேரத்தில் நாங்கள் எங்களோட கறி மிளகாய்த்தூளை போடணும். இது உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கோ. நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் கறி மிளகாய்த்தூள், கறிக்கு போகிற தூள் போடுறேன். இந்த மாதிரி கறித்தூளை சேர்த்த பிறகு மட்டனோட சேர்த்து அந்த மிளகாய்த்தூளை, கறி மிளகாய்த்தூளையும் நாங்கள் சேர்த்து நல்ல வடிவாக இங்கே பாருங்கள் இப்படி கலந்து விட்டு நல்லா அவிய விடணும். தூளிൻ്റെ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்ல வடிவாக அவிய விடணும். இப்படி சூப்பராக அவிஞ்சு வரும் கறி. இந்த மாதிரி தூளெல்லாம் நல்லா கறியோடு சேர்ந்து அவிஞ்சு சூப்பராக கறி வேகி வரும். அந்த நேரத்தில் நீங்கள் கறி அடுப்பை நிப்பாட்டிட்டு இதுக்கு இப்போ நீங்கள் உப்பு புளியெல்லாம் சரியாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா உங்களுக்கு புளி கொஞ்சம் தேவைன்னு சொன்னால் எலுமிச்சம் புளி விடலாம். விட்டுட்டு நீங்கள் இறக்கிட்டு சூப்பராக இருக்குது. கறி ரெடி ஆகிட்டு இனி சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கு நாங்கள் மட்டன் கறிக்கு நல்ல பாஸ்மதி ரைஸும் செய்து கோவாவும் வர செய்து வச்சிருக்கிறேன். சூப்பராக இருக்குது. அடுத்தது மட்டன் கறி, இன்றைக்கு சமைச்ச மட்டன் கறி. இந்த மட்டன் எலும்புக்கு முருக்கமிலையும் போட்டு நல்லா அரைச்சி போட்டுட்டு ஒரு சூப் ஒன்று வச்சிருக்கிறேன். மற்றது முட்டையும் அவிச்சு வச்சிருக்கு. மற்றது பருப்பு கறியும். இவ்வளோ தான் இன்றைய எங்களோட லஞ்ச்.
இப்படி சுவைமிக்க ஒரு சாப்பாட்டை நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இந்த மட்டன் கறி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து நல்ல சூப்பராக சாப்பிடுங்கோ. எனக்கு இந்த கறி நல்ல சூப்பராக பிடிச்சிருக்கு. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்படியே வெளியில் மகனுக்கு பீடியாட்ரிஷன் அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. அப்போ போகிறதுக்கு வழிக்கிட்டோம். அந்த டைமில் வெளியில் பார்க்கக்குள்ள வானத்தில் வானவில் வந்துருந்துச்சு. மழையும் வெயிலுமா இருந்ததால் வானவில் வந்துச்சு. மகன் நல்ல ஹாப்பியாக என்ஜாய் பண்ணினார். அந்த வானவிலை பார்த்து அம்மா இங்கே பாருங்கண்டு நல்ல சூப்பராக இருந்துச்சு. இது நிறைய பெரிய தூரத்துக்கு அந்த வானவில் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இயற்கையை ரசிக்கிறது சூப்பர். இந்த மாதிரி இயற்கை காட்சிகளை நாங்கள் ரசித்து கொண்டு இருக்கிற மாதிரி எங்களோட குழந்தைகளுக்கும் இவற்றை ரசிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். நாங்கள் இதை பாருங்கோ எப்படி இருக்குன்னு எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லி வளர்க்கக்குள்ள தான் அவைக்கும் இயற்கையில் ஒரு நல்ல பற்றுதல் வரும். மகனிட அப்பாயின்மெண்ட் முடிஞ்சு வந்த பிறகு ஸ்கூலுக்கு மகளை பிக்கப் பண்ண வந்த டைம் எப்படி நல்ல வடிவாக கனடா கீஸுகள் இருந்துச்சு. இது பாருங்க, இதுதான் கனடா கீஸ். மகளையும் பிக்கப் பண்ணிட்டு வீட்டை போய் கொண்டிருக்க இந்த மரங்கள் எப்படி இருக்குது, கலர் சேஞ்ச் பண்ணியிருக்குன்னு காட்டுறதுக்காண்டித்தான் இந்த வீடியோவை எடுத்தேன் நான். இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. வீட்டை போய் சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டு நாங்கள் திருப்பியும் நேச்சர் வாக் இன்றைக்கு ஒருக்கா போவோம். இயற்கையை ரசித்து கொண்டு ஒரு சும்மா ஒரு வாக்கிங் போய் வரலாம் வந்துட்டு அப்பாவும் நின்றதால் எல்லோரும் 3-4 பேரும் சேர்ந்து நாங்கள் வெளியில் நடந்து கொண்டிருந்தோம். அவைக்கு இப்படி நடக்கிறது அப்பாவோடு சேர்ந்து நாங்கள் 4 பேரும் சேர்ந்து போகிறது நல்லா பிடிக்கும். இயற்கையை ரசித்து கொண்டு சூப்பராக ஒரு வாக்கிங் போனோம். இதுதான் கனடாவின் மேப்பிள் ட்ரீ. இந்த மேப்பிள் ட்ரீயில இருந்து தான் மேப்பிள் சிரப் எடுக்கிறது. பெரிய மரங்களில் இருந்து தான் அந்த சிரப் எடுப்பினோம்.
இந்த பாதையால் வரைக்குள்ள இந்த பாலத்து இப்படி ஒரு பாலம் ஒன்று இருக்கும். இந்த பாலத்துக்குள்ளே தாராக்கள் இப்படி நிற்பினோம். நல்ல வடிவாக இருக்கும். நாங்கள் ஸ்கூலுக்கு போயக்குள்ளேயும் மார்னிங் நடந்து போனோம்டா அந்த டைமில் இப்படி ஒரு அழகான இந்த பாலத்தில் தாராக்கள் நிற்கும். சின்ன குழந்தைகள் சின்ன பிள்ளைகள் எல்லாம் போவினம். ஸ்கூலுக்கு போகிற ஆட்கள் எல்லாம் நின்று வடிவாக பார்த்துட்டு போவினம். நல்ல ஒரு இயற்கை காட்சியோடு இந்த பாதை இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த பாதை நடந்து போகிற ஆட்களுக்காண்டியும் மற்றது புஷ் பைக்கிலையும் ஆட்கள் போவினம். சில ஆட்கள் தங்களோட செல்ல பிராணிகளை கொண்டு இந்த பாதைகளால் வருவினம். தங்களுக்குரிய என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி நடப்பினம். சில பேர் எக்ஸசைஸுக்காண்டி அப்படியெல்லாம் நடப்பினம். சின்னதாக ஒரு வாக்கிங் போயிட்டு நாங்கள் கடைக்கு போகலாம்னுட்டு வழிகேட்டோம். இப்போ வால்மார்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வால்மார்ட்டில் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா நல்ல அழகான க்யூட்டான டீ மக் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு அனிமல்ஸ்லேயும் கிறிஸ்மஸ் தீம் கலரில் அந்த ரெட் ஒயிட் அந்த கலர்களில் சூப்பராக மேக் பண்ணியிருக்கணும். நல்ல வடிவாக இருக்குது. இப்படி பிளேட்ஸுகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் மார்பிள் தான். நல்ல வடிவான டீ கப்புகள், டீ மக்குகள், மற்றது பெப்பர் அண்ட் சால்ட் போடுறது, மற்ற டிஷ்ஷுகள், பவுல்கள், ரீட்ஸுகள் கொடுக்குற அந்த பிளேட்ஸுகள் மாதிரி எல்லாம் சூப்பராக இருந்துச்சுது. எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சுது. இதை விட இங்கே க்யூட்டான ஹோம் டெக்கரேஷன் திங்ஸுகளும் இருந்துச்சுது. நல்ல க்யூட்டாக இருந்துச்சுது.
இந்த மக்கெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது கோல்ட் கலரில் கேண்டிலுக்கு ஃபினிஷ் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபால் சீசன் முடிஞ்ச பிறகு விண்டருக்கு நாங்கள் இன்சைட் வைக்கிற இன்டோர் பிளான்ட்ஸுன்ற சாடிகளும் இப்படி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. வால்மார்ட்டில் ஷாப்பிங்கை முடிச்சிட்டு நாங்கள் ஒரு மாலுக்கு போயிருந்தோம். அந்த மாலில் இப்படி க்யூட்டாக இன்டோரில் நாங்கள் இன்சைட்டில் போடுறோம். எங்களுக்கு குளிர் வந்திருந்தானே இனி விண்டருக்கு. அப்போ காலையெல்லாம் சில வேளையில் குளிரும் நல்ல மைனஸில் இருக்கக்குள்ள அந்த நேரம் இன்டோரில் நாங்கள் வீட்டுக்குள்ளே போடுறதுக்கு இப்படி நல்ல க்யூட்டான ஷூகள் எல்லாம் இருந்துச்சு. எங்களோட மகனுக்கு மகளுக்கெல்லாம் நல்லா பிடிச்சிருந்துச்சு. அனிமல்ஸோட முகங்கள் மாதிரி அனிமல்ஸ் மாதிரி அது ஷூ வடிவாக இருந்துச்சு. இப்படி அழகான ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வரும்போது இப்படி அழகாக அவுட் சைட்டையும் ரசித்து கொண்டு சூப்பராக வந்தோம். இது எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீடுகளை பாருங்கள். இப்படித்தான் கனடாவில் அழகான வீடுகள், தனித்தனியான வீடுகள் இப்படி இருக்கும். சூப்பராக இருக்கும். மரங்களின் கலர்கள் மாறி இலைகள் எல்லாம் விழத் தொடங்கிட்டுது. இப்போ ஃபால் சீசன்றதால் சில மரங்களை பார்த்திங்கன்னா இலைகளே இருக்காது. எல்லா சீசனுமே அழகாகத்தான் இருக்கும். இந்த ஃபால் சீசனில் மெல்லிய குளிரோட சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம்ல எல்லாம் இலைகள் எல்லாம் கலர் மாறி நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் பச்சை, pink colour, light pink colour, orange colour, brown colour, green colour, க்ரீனில் different கலர்கள் சூப்பராக இருக்கும். இந்த நேச்சரை ரசிக்கிறதும் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி இயற்கையை ரசிக்கிற அழகிய தருணங்கள் உங்களுக்கும் நடந்திருக்கும். இப்படி நீங்களும் இயற்கையை நல்லா ரசிச்சிருந்தா எனக்கு கொமெண்டில் போடுங்கோ, நீங்கள் எவ்வளவு லைக் பண்ணுறீங்களன்ட்டு. இந்த அழகிய காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகிய காணொளியோட நான் உங்களுடன் சந்திக்கிறேன். Thank you, bye.